அடுத்தபடியாக, இதற்கு அடுத்தபடியாக தேனி அணியினரும் பள்ளப்பச்சேரி அணியினரும். இந்த ஆட்டம் முடிந்த உடனே உள்ள வந்துருங்க. எங்களுக்கு 1001. அருமையான புடி, அருமையான புடி. சிக்கல் அணியினருக்கு ஒரு புள்ளி. எங்களுக்கு 1001 நன்கொடை செய்த சுந்தரமூர்த்தி பூலாங்குளம் அவர் உசிலங்குளம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. தேர்ட் ரைட் சிக்கல், சிக்கல் அணியினருக்கு ஒரு புள்ளி. ரைடட்டம் ஒரு புள்ளி, வன்னிக்குடி அணியினருக்கு ஒரு புள்ளி. ஒரு புள்ளி வன்னிக்குடி அணி.
நல்லா பாலாட்டம் வரும். நல்லா வாயில் விட்டு உங்களுக்கு அப்படியே காது வழியாக வந்துடும்.
ஒரு புள்ளி வன்னிக்குடி அணியினருக்கு ஒரு புள்ளி.
நீங்க இருக்க போறீங்க.
3 புள்ளிகள். ரைடர் டவுன். ஒரு புள்ளி செந்தூர் முருகன் சிக்கல் அணியினருக்கு. Third raid.
அப்பா என்ன சொன்ன ஆள் ஆள் அடிக்கிற ஒரு அடியாக ஆள் அடிக்கிறாங்க. செத்து போச்சு. அப்படியே போட்டுருவோம்.
சூப்பர் டக்கல். 2 புள்ளிகள் வன்னிக்குடி அணியினருக்கு. சொல்லு.
Super super.
2 புள்ளிகள் சிக்கல் அணியினருக்கு 2 புள்ளிகள். வன்னிக்குடி அணியினர் தேர்ட் ரைட். அருமை அருமை அருமையான புடி. சிக்கல் அணியினருக்கு ஒரு புள்ளி.
Hello, 1 + 2 3 point. சிக்கல் அணியினருக்கு 3 புள்ளிகள்.
காலை தூக்கி விட்டுருவாங்க.
வன்னிக்குடி அணியினருக்கு 2 புள்ளி போட்டுக்கோங்கப்பா. ஸ்கோரர் போட்டாச்சா?
கழுத்தை வெட்டி இப்போ கொண்டாக்கிறாங்க.
சங்கர்.
Second round first.
இது சின்ன டீம்ல எங்கப்பா போடிய? சின்ன பையன்லாம் இங்க வாங்க. விட்டுருங்க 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 விட்டுருங்க. Raider down. இதற்கு அடுத்தபடியாக தேனி அணியினர், பள்ளப்பச்சேரி அணியினர் ரெடியா இருங்க.
ஆனந்த் டிவி மேலே உட்காந்து.
அருமையான புடி. சிக்கல் செந்தூர் முருகன் அணியினருக்கு ஒரு புள்ளி. சிக்கல் அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி 5 நிமிடம். இந்த ஆட்டம் நிறைவு பெற கடைசி 5 நிமிடம் மட்டுமே உள்ளது. ரைடர் டவுன். ஒரு புள்ளி வன்னிக்குடி அணியினருக்கு.
போனஸ் +1, 2 புள்ளிகள் வன்னிக்குடி அணியினருக்கு 2 புள்ளிகள். கடைசி 4 நிமிடம். இந்த ஆட்டம் நிறைவு பெற கடைசி 4 நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. வன்னிக்குடி அணியினர் 10 புள்ளிகளும் சிக்கல் அணியினர் 14 புள்ளிகளும்.
சிக்கல் கூடவா?
பாஸ்வேர்டு விட்டுச்சு.
என்ன சொல்ற? இருக்காங்க. அடவால.
ரைடர் டவுன் ஒரு புள்ளி சிக்கல் அணியினருக்கு.
ஒன்று சைடை போய் எத்தனை அடிக்க மாட்டாங்க.
எங்களுக்கு 2501 அன்பளிப்பு செய்த ரைடர் டவுன் ஒரு புள்ளி வன்னிக்குடி அணியினருக்கு. ராமன் வகையரா குடும்பத்தார்களிலிருந்து யாராவது இரண்டு
வாசல்னா என்ன விட்டுறலாம்.
ஏய் சார்ஜ் விட்டுறாரு. எங்களுக்கு சிறந்த கேச்சருக்கான பரிசு தொகை 2501 வழங்கிய ராமன் வகையரா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஒரு புள்ளி வன்னிக்குடி அணியினருக்கு ஒரு புள்ளி. மீண்டும் ஒரு புள்ளி வன்னிக்குடி அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளி. 1 + 2 3 பாயிண்ட், 3 புள்ளிகள் வன்னிக்குடி அணியினருக்கு.
யூச்சன் பாயிண்ட். இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி. இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி.
16-19, 19-16.
கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டம் நிறைவு பெற ஒரு நிமிடம் மட்டுமே உள்ளது. அடுத்து ஆடக்கூடிய அணிகள் தங்களது அணியை தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு புள்ளி. ஒரு புள்ளி. செந்தூர் முருகன் சிக்கல் அணியினருக்கு ஒரு புள்ளி. அண்ணே, வெளியில உள்ள ஆளு பேசாதீங்கண்ணே, தயவு செய்து. பிளேயர்ஸ் விளையாடுவாங்க அவங்க வாடு.
முதலில் லாஸ்ட் செகண்ட் நான் நினைக்கிறேன். சரி.
3 புள்ளிகள் வன்னிக்குடி அணி. தற்பொழுது நடந்த ஆட்டத்தில் வன்னிக்குடி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.